டேய், எங்கடா போற?
நான் மாடியில போய் படுக்க போறேம்மா.
நீ எதுக்கு மாடியில போய் படுக்கணும்? உள்ள போ.
ரோகிணி கிச்சனில் அவங்களுக்காக சமையல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ மீனா வர்றாங்க. மீனா வந்து கேட்பாங்க, இதுதான் உங்களுக்கு பழக்கமே இல்லைங்க, நீங்கள் எப்படி பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆன்ட்டி என்னோட சமையலை எனக்காண்டி சமையலை என்னதான் பார்க்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்லிடுறாங்க. அந்த இடத்துக்கு ஸ்ருதி வராங்க. ஸ்ருதி பார்த்துட்டு ரோகிணியை பார்த்துட்டு பயங்கரமாக சிரிக்கிறாங்க. என்னங்க உங்களுக்குவே இந்த நிலைமையா, சோறுக்குன்ற மருமகளாக ஆக்கிட்டாங்களே ஆன்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. விதி உங்களை எங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. ஃபேமிலியோட எல்லாருமே அங்கே தான் அவ்வளோ நேரம் மண்டபத்தில் இருந்தோம், யாரு கண்ணிலையும் மாட்டல, உங்கள் கண்ணில் கூட மாட்டலை, மொத்தம் மீனா கண்ணில் மாட்டியிருக்காங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கலாய்ச்சி கிண்டல் அடித்து சிரிக்கிறாங்க. கூடவே மீனாவும் சிரிக்கிறத பார்த்து ரோகிணி முறைக்கிறாங்க மீனாவை பார்த்து. அடுத்து முத்துவோட ஃப்ரெண்டு வந்து வித்யாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக அவருக்கு பர்த்டேங்கிறதுனால கேக் வாங்கிட்டு போய் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. கேக்கில் வந்து I love you வித்யா அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கும். வித்யா வந்து பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுவாங்க. அடுத்து வந்து என்னோட லவ்வை அக்செப்ட் பண்ணிப்பீங்களான்னு கேட்கும்போது வித்யா வந்து அந்த லவ்னு எழுதியிருக்கிறத மட்டும் கேக்கை கட் பண்ணி அவர்கிட்ட கொண்டு கொடுப்பாங்க. அப்போது அதுக்கப்புறம் வந்து கேக்கை வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி முகத்தில் ராவி சிரித்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்புறம் முத்து காரில் சவாரி போயிட்டுருப்பாங்க. அப்போ ரெண்டு பேர் ஏறுவாங்க. ஏறிட்டு ரெண்டு பேரும் வண்டியில் உட்காந்து குடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து முத்து வந்து சண்டை போடுவார். ரெண்டு பேருமே ஏறிட்டு போக முடியாது, ரெண்டு பேரும் இறங்கி ஓடி போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் ரெண்டு பேரும் யாரோட ஆள் தெரியுமா, சிட்டியோட ஆள், இருங்க சிட்டிக்கு ஃபோன் பண்ணணும்னு சொல்லிட்டு சிட்டிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. முத்து வந்து சிட்டியோட ஆளா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சிட்டியோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து நான் என் பொண்டாட்டி அப்பா அம்மாக்காக தான் நான் அமைதியாக போயிட்டுருக்கேன், இல்லைன்னா ஒரு வழி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் போட்டு அடி அடி அடிச்சுட்டு மிரட்டிட்டு போகிறாரு முத்து. நாளைக்கால ப்ரோமோவில் ரோஹிணி மனோஜ் பக்கத்தில் உட்காருவாங்க. மனோஜ் உடனே எழுந்துச்சு வெளியே போயிடுவாரு. அப்போ விஜயா கேட்குறாங்க, ஏன்டா நீ எங்கடா போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நான் மாடியில் படுத்து தூங்க வரமா அப்படின்னு சொல்லுவாங்க. நீ எதுக்கிட்ட வெளியே போகணும், உனக்கு இல்லாத உரிமையை உனக்கு தான் இந்த வீட்டில் எல்லா உரிமையும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீ உள்ளே போ அப்படின்னு சொல்கிறாங்க. மனோஜ் வந்து உள்ளே போய் தூங்கிடுறாங்க பேசாமல். ரோஹிணி வந்து உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க.